தம்பி பருத்தி பால் எனக்கு வேண்டும். நாங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் தெருவில் வந்து பருத்தி பால் விற்றுட்டு வருவாங்க. அப்போல்லாம் நாங்களாம் அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி குடிப்போம். இப்போல்லாம் என்ன விலை விற்கிது ஏன் தம்பி? பழனி தம்பி வணக்கம். பானிபூரி நண்பா அப்படிங்கிறாங்க. பானிபூரி எதுக்கு நோ பிரதர் சொல்கிறீங்க? தம்பியா? என்ன சொல்கிறீங்க? என்ன சொல்ல வரீங்க பானிபூரி சொல்லுங்கள். நண்பா, சரி தம்பின்னு கூப்பிட்றேன், ஓகேவா? பானிபூரி தம்பி, தம்பி தானே? ஓகே, வணக்கம் பானிபூரி நண்பா அப்படிங்கிறாங்க பழனி தம்பி. பானி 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 பிரிண்ட்டு ஹாய், என்ன ஓட்டுருக்கீங்க? பானி பானி ஃப்ரெண்டு ஹாய்னு ஓட்டுருக்கீங்களா? ஓகே. அப்புறம் ராக்கிமா என்ன சாப்பாடு? பழனி தம்பி என்ன சாப்பிட்டீங்க? விஎம்எஸ் அண்ணா சாப்பிட்டீங்களா அண்ணா? பானிபூரி நண்பா காலை வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம விஎம்எஸ்ஸு. வாங்க பழனி தம்பி என்ன சாப்பாடுன்னு சமையல் பண்ணி முடிக்கலையா? அக்கா காலையில் தோசை ஊற்றி ஆம்லேட்டை ஊற்றி சாப்பிட்டோம் அக்காவும் மாமாவும். சரியா? மதியானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசித்துக்கிட்டே இருக்கிறேன். பானிபூரி நண்பா காலை வணக்கம் சொல்கிறாங்க விஎம்எஸ்ஸு. காலை பொங்கல் ரெடி ஆகுது. சூப்பர். வெண்பொங்கலா அண்ணா? சூப்பர் அண்ணா. வாங்க நிர்மலா சிஸ்டர் ஹாய். காலை வணக்கம் கனியக்கா. வாங்க வாங்க வாங்க, வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்று என்ன ஸ்பெஷல் நிர்மலா சிஸ்டர்? லைக் போட்டாச்சா? Thank you very much yeah. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா காலையில் தோசை சாப்பிட்டேன் நிர்மலா சிஸ்டர். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? விஎம்எஸ் காலை வணக்கம் சொல்கிறாரு நிர்மலா சிஸ்டருக்கு. ராக்கி என்ன ஒரே பிஸியாக இருக்கீங்க ராக்கி? ஆ நேரம் பருத்தி பால் சாப்பிட்ருக்கீங்க. சாப்பாடு வா சாப்பிட்ற நேரத்தில் அம்மா வேலைக்கு போயிட்டாங்களா ராக்கி? அக்கா அவங்களாம் என்ன பண்ணுறாங்க ராக்கி? பழனி தம்பி என்ன சாப்பிட்டீங்க அத்தை பழனிமா? விஎம்எஸ் காலை வணக்கம் சொல்கிறாங்க. ஓகே நிர்மலா சிஸ்டருக்கு ஓகே. சாப்பிட்டாச்சா அக்கா? ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு எங்கள் வீட்டில் சைவம். என்னாச்சு, விரதமா? விரதமா சிஸ்டர்? எங்கள் வீட்டில் இட்லி வேர்க்கடலை சட்னி. Super super. ஊரார் ஒதுக்கி வச்ச ஓவியம் நீதானே என்னாலும் என்னோட ராசாத்தி. நிர்மலா சிஸ்டர் மதியானம் என்ன சாப்பாடு? ஒரு ஐடியா சொல்லுங்க. அக்காவும் இன்னைக்கு விரதம்தான், எதுவும் பண்ணவில்லை. என்ன பண்ணலாம் என்று தெரியவில்லை, யோசித்து கொண்டே இருக்கிறேன். என்ன பண்ணலாம்?
காலையில் தோசை ஊற்றி ஆளுக்கு ஒரு தோசையை ஊற்றி சட்னி வச்சு சா தேங்காய் சட்னி வச்சு தக்காளி சட்னி வச்சு ஜோலி முடிச்சு காலையில். மதியானத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. விஎம்எஸ் சகோதரா காலை வணக்கம் சொல்கிறாங்க Nirmala sister. Palani, where are you going? Rocky and Palani, come on come on my channel. Dinu இன்னும் வரவில்லை. தினு எங்கே போனாங்க? பழனி தம்பி பதினோரு மணிக்கு அக்கா லைவு சாப்பிடணும் தம்பி, சமையல் பண்ணணும். அதனால தான் அக்கா பத்து மணிக்கு போட்டேன் தம்பி, சாரி. கண்ணா கருமை நிற கண்ணா, சூப்பர் சூப்பர். சொரக்காய் கூட என்கிட்ட இருக்குது. ஆ, சொரக்காய் கூட்டு sambar. Super super sister super. நல்ல ஐடியா கொடுத்தீங்க. நானும் அப்படி தான் பண்ணலான் இருக்கேன். சாம்பாருக்கு காய் இல்லை, அந்த சொரக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, பத்திரவள்ளி கிழங்கு இருக்குது. சாம்பாரை வச்சு அப்படி தான் செய்யணும். குலதெய்வத்துக்கா? Okay okay sister, super super. அப்போல்லாம் நல்லா விரதம் இருங்க கரெக்டாக. குலதெய்வ கோவிலில் இருந்து கலசம் வைத்துள்ளோம். Super super. அப்போனா கரெக்டாக இருக்கணும் சிஸ்டர். மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே, தினம் தினம் உந்தன் தரிச.